போட்டிருக்க இனோவா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு, ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி திண்டிவனத்தில் பார்க்கணும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை ஆறு ஐம்பது கேட்குறாங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி போட்டிருக்க இனோவா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு, ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி திண்டிவனத்தில் பார்க்கணும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை ஆறு ஐம்பது கேட்குறாங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி போட்டிருக்க இனோவா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு, ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி திண்டிவனத்தில் பார்க்கணும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை ஆறு ஐம்பது கேட்குறாங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி.